நிறைய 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 நாமங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம். இல்லை என்றால் வாய் வேறு எதையாவது பேசிக்கொண்டிருக்கும், இல்லது ஏதாவது ஒரு சினிமா பாடலை முணுமுணுத்துக் கொண்டிருக்கும். அவைகளால் பயனேதும் இல்லை. ஆனால் அது இறைவனுடைய நாமமாக ஆகிவிட்டால் அங்கு ஒரு பெரும் சக்தி எழும்பிவிடுகிறது. நம்மால் உணர முடியவில்லை என்றாலும் இது சத்தியம் என்று பலமுறை பகவான் சொல்லியிருக்கிறார். அவரை நம்புவோம். யார் யாரையோ நம்புகிறோம், எவ்வளவு ஏமாந்து போகிறோம். நம்முடைய பகவானை நம்புவோம். அவருடைய வார்த்தைகள் அவருடைய வாயிலிருந்து வந்தவை. அதனால் நமக்கு ஒரு பெரும் உச்சிஷ்ட பிரசாதம். அவர் சாப்பிட்ட உணவை உச்சிஷ்டம் என்று கொண்டாடி சாப்பிடுகிறோம். அவர் வாயிலிருந்து வந்த வார்த்தைகள் அவருடைய ஆன்மாவின் அடித்தளத்திலிருந்து வந்த.